ஒரு சின்ன காதல் கதை. ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கிட்ட தன்னோட காதலை சொல்ல போகிறான். அப்போது அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த பொண்ணு அந்த ஃபோனை எடுத்து பேசுகிறா. பேசின உடனே நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை அவாய்ட் பண்ணுறா. அந்த ஃபோனில் என்ன யார் சொல்லியிருப்பாங்க, யார் ஃபோன் பண்ணியிருப்பாங்க? அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். அந்த பையன் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்லணும், அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை, நான் போயே ஆகணும், எனக்கு மண் ரொம்ப டைம் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அப்போது அந்த பையன் சொல்கிறான், ஓகே நீங்கள் போங்க, ஆனால் நான் உங்களை லவ் பண்ணுறேன், இதை மட்டும் கேட்டுட்டு அப்படியே போயிருங்க அப்படின்னு டக்குன்னு தன்னோட லவ்வை சொல்லிட்டான். அந்த பொண்ணு அந்த பையன் லவ்வை சொல்லிடக்கூடாது அப்படின்னு அவள் நினச்சா. ஆனால் அவள் அந்த இடத்துக்கு அந்த பையனை பார்க்க வரும்போது எப்படிலாம் இவன் நமக்கு ப்ரப்போஸ் பண்ணுவான் அப்படின்னு கனவு காண்டுட்டு வந்தான். அப்போது அந்த ஃபோனில் யார் பேசியிருப்பா, அவளுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அவகிட்ட? அந்த ஃபோனில் இந்த மாதிரி உனக்கு டெஸ்ட்டு எடுத்துகிட்டு இருந்தான்ல அப்படின்னு ஒரு நோய், அந்த நோய் இருக்குது அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்டு, அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கா. சொன்னோன்னே இந்த பொண்ணு இந்த பையனை வேணான்னு முடிவு பண்ணிட்டா. இந்த பொண்ணு இந்த பையன் காதலை சொன்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கோவப்பட்டு அவனை அவாய்ட் பண்ணுறான். ஆனால் அந்த பையன் சொல்கிறான், நீ ஏன் என்னை அவாய்ட் பண்ணுற அப்படின்னு கேட்குறான். இவ என்ன சொல்கிறா, நீ வந்து இவ்வளோ அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு பேசுவேன்னு எனக்கு தெரியலை, இப்படி நினச்சா நான் பழகியே இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ரொம்ப கோபத்தில் கத்துறா. அப்போது இந்த பையன் சொல்கிறான், நீ எனக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, உனக்கு இப்போ வந்த ஃபோனில் என்ன சொன்னாங்களோ அது எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் இந்த விஷயத்த உனக்கு தெரியாமல் நான் ரொம்ப பாதுகாத்துட்டு வந்தேன். ஆனால் அது எப்படியோ உனக்கு தெரிஞ்சிருச்சு. நீ என்கிட்ட லவ்வு சொல்கிறதுக்காக தான் வந்த அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் உன்னைய லவ் பண்ணிகிட்ருக்கேன். இதை கூட என்னால் புரிஞ்சிக்க முடியாதுன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே அந்த பொண்ணு அந்த பையன் மேலே சாஞ்சு கதறி கதறி அழுகிறா. அழுதோன்னே அந்த பையன் சொல்கிறான், உன்னை அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டேன். நோய் என்ன நோய், அந்த பேயே வந்தாலும் நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு அவக்கு அவளுக்கு தைரியம் சொல்லி அந்த பொண்ணை கட்டி அணைச்சி, நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணு அந்த நோயை பற்றி பெருசாக கவலைப்படலை. ஏன் தெரியுமா? தனக்காக ஒருத்தன், தன்னை விட எதுவுமே பெருசு இல்லைன்னு நினைக்கிற ஒருத்தன், தனக்கு இப்படி ஒன்று பிரச்சனை இருக்குது, ஒரு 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 டி ஒரு டிசீஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவொடனே தெரிஞ்சும் அவன் நம்மளை காதலிக்கிறான் அப்படின்னு அவன் நினைக்கும் போது இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும் அப்படின்னு அவள் மனசில் நினைக்கிறா. நினச்சிக்கிட்டே ஒரு விஷயம் கேட்குறா. நான் ஒரு ஒரு நாலு மாதம் உன்னை நான் லவ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் எல்லா இடத்துக்கும் போகிறோம் வரோம் பேசுகிறோம் சிரிக்கிறோம். அப்போது நீ அதே இடத்துக்கு தனியாக போனால் உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறா. நான் உன்னை மிஸ் பண்ணுவேன், எனக்கு நீ இல்லாமல் போக பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த பையன். அதுக்கு இவ சொல்கிறா, நாலு மாதம் உன்னை நான் லவ் பண்ணிவிட்டு எல்லா இடத்துக்கும் நம்ம ஒன்றா போயிட்டு திடீர்னு நான் செத்து போயிட்டேன்னா அந்த வலியை நீ எப்படி தாங்கிப்ப அப்படின்னு கேட்குறா. அப்போது இந்த பையன் சொல்கிறான், உனக்கு ஒன்று தெரியுமா, அதாவது கணவன் மனைவி மட்டும்தான் ஒருத்தருக்காக மட்டும் ஒருத்தரால் இருக்க முடியும். ஆனால் அதுவே குழந்தைங்கன்னு வந்துட்டால் கூட அவங்களால அப்படி இருக்க முடியாது. ஏன்னா குழந்தைகளுக்காக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நம்ம லவ்வர்ஸ், எனக்கு என் அம்மா முக்கியம், உனக்கு உன் அப்பா முக்கியம், யார் யாருக்கு யார் வேணாலும் முக்கியம். ஆனால் நமக்கு ஒரு வேளை திருமணம் ஆயிடுச்சு, அப்போது நீ இருபத்தி நாலு மணி நேரமும் உன் வீட்டை பற்றி யோசிப்ப, எல்லாத்த பற்றியுமே யோசிப்ப. ஆனால் உன்னோட மனசு, உன் உன்னோட நினப்பு எல்லாமே என்னை பற்றினதாக மட்டும்தான் இருக்கும். உன் அம்மா கூட உன்னை பற்றி அந்த நாள் ஃபுல்லாக யோசிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் நான் யோசிப்பேன். உன் அப்பா கூட உன்னை பற்றி அந்த நாள் ஃபுல்லாக யோசிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் நான் யோசிப்பேன். அதே மாதிரி தான் நீயும். என் அம்மா கூட என்னை பற்றி மட்டும் அந்த நாள் பூரா யோசிக்க மாட்டாங்க, ஆனால் நீ யோசிப்ப. என் அப்பா அம்மா யாராக இருந்தாலும் என்னை பற்றி மட்டும்தான் யோசிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கணவனாலையும் மனைவியாலையும் அவங்க ஒருத்தரை பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு புனிதமான உறவு காதல் அப்படிங்கிறது. அந்த காதல் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமும் நீடித்தா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக சில சண்டைகள் வரும்போது அந்த காதல் இல்லைன்னு கிடையாது. அந்த சண்டைகள் வரும்போது நிறைய புரிதல்கள் வர நமக்கு தொடங்கும். அதனால் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்குவேன். கல்யாணம் பண்ணிவிட்டு உன்னை காதலிப்பேன். உன்னை கல்யாணம் பண்ணிவிட்டு நான் காதலிக்கும் போது ஒருத்தருக்காக ஒருத்தர் வாழ ஆரம்பிச்சிருவோம். ஒருத்தருக்காக மட்டும் ஒருத்தர்னு வாழ ஆரம்பிச்சிருவோம். அப்படி வாழும்போது அப்படி உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்துன்னா என்னோடய உயிரை கொடுத்து நான் உன்னை காப்பாற்றிடுவேன். சரி, நீ உன் உயிரை கொடுத்து காப்பாற்றிடுவ, அப்போது உனக்கு ஏதாவது ஆச்சுனாலும் எனக்கு கஷ்டம் தானே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. அதுக்கு அந்த பையன் பதில் சொல்கிறான், அப்போனா நீ நினச்சிக்கோ, நம்ம ரெண்டு உயிரும் சேர்ந்து ஒரே உயிராக உன்கிட்ட இருக்குது அப்படின்னு. அப்போது நீ என் கூடயே வாழ ஆரம்பிச்சிருவ. இதை பற்றிலாம் ரொம்ப யோசிக்காத. ஏன்னா நம்மளோட காதல், நான் உன்னை எந்த அளவுக்கு கையை விட மாட்டேன்னு நீ நம்புகிற.
அந்த அளவுக்கு நம்ம காதலும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளை கைவிடாது. நம்ம ஒன்றா சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழுவோம் அப்படின்னு நீ நம்பு, கண்டிப்பாக நம்ம வாழுவோம் அப்படின்னு அந்த பையன் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.